அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். 4/9/2024 ஆவணி மாதத்தின் 19ஆம் நாள் புதன்கிழமை. இன்று மூன்றாம் பிறை தரிசனம். மாலை உங்கள் ஏரியாவில், அதாவது நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துல பிறை தெரியும் போது ஒரு வெற்றிலையை எடுத்து இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த சின்னத்தை வரைஞ்சு அந்த வெற்றிலையை ஒரு தட்டில் வச்சு பிறைக்கு நேராக ஒரு 5 நிமிடங்கள் வைத்துட்டு அதன் பிறகு எடுத்து கொண்டு போய் பணம் வைக்கிற இடத்துல வைங்க. பண வசியம் உங்களுக்கு உண்டாகும். பொதுவாகவே வெற்றிலை வாழ்க்கையில் வெற்றிக்கு மேலே வெற்றி ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு ஆன்மீக பொருள். அதில் பண வசியத்தை ஏற்படுத்தக்கூடிய ஸ்வஸ்திக் சின்னத்தை வரைய போகிறோம். ஒரு வெற்றிலை எடுத்து நன்றாக கழுவிக்கோங்க. ஸ்வஸ்திக் சின்னம் எப்படி வரையணும்னு நான் பாருங்கள் உங்களுக்கு டிஸ்பிளேல காட்டியிருக்கேன். இந்த ஸ்வஸ்திக் சின்னத்தை வெற்றிலையில் எப்படி வரையணும்? வெற்றிலையில் பாருங்கள், அழகாக அந்த ஒவ்வொரு காம்புகளுக்கும் உடையில், அது அந்த காம்புக்கு நேராக ஒரு கோடு, அதிலிருந்து பிரிஞ்சு வர்ற 2 கோடு, அப்படி அழகாக ஒன்று போல் நீங்கள் அதை திறந்து பார்த்தீங்கன்னா தெரியும், கோடுகள் தெரியும். அந்த நடு கோடுக்கு நேர முதல் கோடை போட்டு ஸ்வஸ்திக் சின்னத்தை இதை போலவே மஞ்சளால் வரையணும். மஞ்சளில் பன்னீர் ஊற்றி குழைத்து உங்களுடைய மோதிர விரலால் ஸ்வஸ்திக் சின்னத்தை வரைந்து பிறையை பார்த்தவாறு வைத்து பின் அதை எடுத்து நீங்கள் பணம் வைக்கும் இடத்தில் வைத்தால் உங்களுக்கு பணவசியம் உண்டாகும். தொழில் செய்கிறவங்க தொழில் செய்கிற இடத்துல பணம் வைப்பீங்க இல்லையா, அந்த இடத்துல கொண்டு போய் வச்சிங்க அப்படின்னா தொழிலையுமே நல்ல முன்னேற்றம் கிடைக்குங்க. இது அந்த இடத்துல இருக்கட்டும். அடுத்த பிறை பார்ப்பீங்க இல்லையா, அன்னைக்கு அதை எடுத்து நீங்கள் சாம்பிராணி போட்டீங்க அப்படின்னா பணம் நிரந்தரமாக உங்களிடத்துல தங்கும். இந்த சூட்சமத்தில் ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் பஞ்சமி யாக வேள்வியில் உங்கள் குடும்ப உறுப்பினரின் பெயருக்கு குங்கும அர்ச்சனை செய்து கொள்ள விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்கு. வாராகி தேவியின் அருளால் நல்லதே நடக்கட்டும்.